வணக்கம். முன்னோர் வழி சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்பொழுது ஊடகங்கள், இணையதளங்களில், டிவி செய்திகளில் பெரும்பாலான ஒரே ஒரு சர்ச்சைக்குரிய விவாதங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. அது ஒரு தேவையான சர்ச்சை என்று சொன்னால் அது தேவையற்ற சர்ச்சை என்றே சொல்லலாம். என்ன நடந்து இருக்கின்றது என்றால், ஒரு நபர் ஒரு பரம்பொருள் அப்படின்னு ஒரு ஆசிரமம் நடத்தி கொண்டிருக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 37 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன், அவன் ஒரு அறியாமை உள்ள நபராகவே திகழ்ந்து வருவதாகவே இப்பொழுதுதான் நமக்கு புரிகிறது. அந்த நபர் அவர் திருக்குறள் அனைத்தையும் கற்று 300 ஆண்டுகளுக்கு முன் நடந்த அனைத்தையும் கரைத்து குடித்து உலகத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் முன்பு நடந்தவைகளையும் அனைத்தையும் அவர் உள்வாங்கிக் கொண்டு பெரிய ஞானியாக அவர் தன்னை நினைத்து கொண்டு அவருக்கு ஒரு பெயரை அவரே வைத்திருக்கிறார் என்று தான் நினைக்கின்றேன். அந்த பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை. அவர் ஒரு சாதாரண ஒரு பையன் என்று தான் நான் சொல்கிறேன். 37 வயது மதிக்கத்தக்க ஒரு பையன்தான். அப்பேற்பட்ட ஒரு பையன் சென்னையில் உள்ள ஒரு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு எப்படியோ உள்ளே வாய்ப்பு வாங்கி உள்ளே சென்று அந்த குழந்தைகளுக்கு மூடநம்பிக்கை இவைகளை பற்றி பேசுவதற்காக அந்த அனுமதியை வாங்கிவிட்டார். அப்பொழுது அது எப்படி அந்த அனுமதியை வாங்கினார் என்று தெரியாது. நாம் அரசியல் பேச வேண்டாம், எதையும் அதாவது ஆன்மீகத்தை பற்றியும் பேச வேண்டாம். ஒரு நபர் பேச வருகிறார். அந்த ஆசிரியர் நீங்கள் எதை பற்றி பேசுகிறீர்கள் அப்படி என்று கேட்கும்போது அவர் அனைத்தையும், அதாவது அனைத்தையும் தெரிந்தவர். அந்த பச்சிளம் குழந்தைகள் முன் அவர் உரையாற்றப் போகின்றார். அப்பொழுது அந்த குழந்தைகள் முன் நாம் என்ன பேசலாம் என்று, நாம் என்ன கருத்துக்களை சொல்லலாம் என்று அவருக்கே தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த தலைமை ஆசிரியரிடம் என்னை பேச சொன்னால் நான் கண்டபடி பேசிவிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்பொழுதே அவர் பேச தெரியாதவர், அவர் ஃபெயிலாகி விட்டார். அப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறது, நீங்கள் குழந்தைகளுக்கு நல்ல அறிவு சார்ந்த கருத்துக்களை சொல்லுங்கள், அறிவு சார்ந்த பேச்சுக்களை பேசுங்கள் என்று சொல்கிறார். அப்பொழுது அவர் உட்கார்ந்து அமர்ந்து பேச ஆரம்பிக்கின்றார். அவர் பேசிக்கொண்டிருக்கும்போது திருக்குறளில் வந்து திருக்குறளை A to Z வரைக்கும் அவர் ஒன்று விடாமல் கற்று தெரிந்து, அவர் முற்றையும் அறிந்து உணர்ந்து தனக்குள் உள்வாங்கிக் கொண்டவர் போல ஒரு டாபிக்கை எடுத்துக்கொண்டு இது மட்டும் தெரிந்தால் உலகத்தில் அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம் என்று அவர் பேச ஆரம்பிக்கின்றார். அப்போ என்ன பேசுகிறார்? பாவ புண்ணியத்தை பற்றி பேசுகிறார். அந்த குழந்தைகள் முன்னாடி எப்படி பேசணும்? அறிவு சார்ந்து பேசணும். குழந்தைகள் ஒழுக்க நெறிகளை பற்றி பேசணும். கல்வி அறிவு திறன்களை பற்றி பேசணும். பாவ புண்ணியங்களை பற்றி பேச ஆரம்பிக்கின்றார். அது பச்சிளம் குழந்தைகள். அந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? பறக்க பறக்கத்தான் முழிக்கும். அப்போ அந்த குழந்தைகள்கிட்ட என்ன சொல்றாங்க, என்ன சொல்ல வராரு? முன் நாம் பாவம் செஞ்சோம்னா அந்த பாவத்துக்கு இந்த பிறவியில் நமக்கு அந்த பாவத்துக்கு பலன் கிடைக்கும். அந்த பலனை எப்படி சொல்றாரு? அந்த முன் செய்த பாவத்தினால்தான் இப்போ பிறக்கிறவங்க.